Welcome to TSS studios. Hi friends, எல்லாம் பிரமாதமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது தேர்தல் காலம். ஜனநாயக நாட்டில் தேர்தல் மிக பிரமாதமாக ஒரு விழா போல கொண்டாடப்படுகிறது. பல பல கட்சிகள், ஏற்கனவே ஆண்ட கட்சிகள், மீண்டும் ஆளத் துடிக்கும் கட்சிகள், இதுவரை கட்சியாகவே இருந்து ஆள்வதற்கான வாய்ப்பு கிடைக்காத கட்சிகள், அப்படி இப்படி என்று சுயேட்சைகள் உள்பட ஏகப்பட்ட பேர் போட்டி போடுறாங்க. ஒரு தேர்தல், ஒரு எலெக்ஷன், ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும் ஒரு பதவிக்கு அப்படின்னா போட்டி போடுவாங்க, மக்கள் ஓட்டு போடுவாங்க, அதை எண்ணுவாங்க, அதில் யார் அதிகம் குறைவுன்னு பார்த்து அந்த வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. இது சாதாரண நடைமுறை. இது யாருக்கும் தெரியாத விஷயமோ புதுமையான விஷயமோ அல்ல. இந்த கட்சிகளை பார்க்கும்போது எனக்கு வித்தியாசமாக ஒன்று தோணுச்சு. ஏன் இப்படி நடக்குது, இப்படித்தான் நடக்குமா, இப்படி நடந்தே ஆகணுமா அப்படிங்கிற பல கேள்விகள் எனக்குள்ளே வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தரும் தேர்தலில் பிரச்சாரம் பண்ணுறாங்க, பரப்புரை அப்படிங்கிறாங்க. ஏதோ ஒன்று அவர்களது உள்ள கிடக்கையை, தனிப்பட்ட நபரோ அல்லது கட்சியினுடைய உள்ள கிடக்கையோ ஏதோ ஒன்று, அதை மக்களுக்கு தெரிவிக்கிறார்கள், மக்களுக்கு கடத்துகிறார்கள். அப்படின்னா என்ன, நான் வந்தால் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சரி, அதுவும் நியாயமாக தான் தெரியுது. அதே நேரம் நான் என்னெல்லாம் செய்வேன், என்னெல்லாம் செய்யலாம்னு நான் நினச்சிட்டு இருக்கேன், எவ்வளோ ஆர்வமாக இருக்கேன் அப்படிங்கிறத மீறி அவங்க என்னெல்லாம் செய்யலை அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. அவங்க அப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்க, அது மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் நல்லது செய்தோம், செய்திருக்கிறேன்னு அடித்து பேசுகிறாங்க இல்லைங்களா? அப்படி பேசுறதுக்கு உண்டான காரணம் என்னங்க? நல்லது செய்திருக்கிறோம், நான் அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஏன் சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. நீங்கள் நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா மக்களுக்கு தெரியாதா? நீங்கள் பண்ண நல்லது மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதை ஏன் நாம் மறுபடியும் சொல்லணும், ஞாபகப்படுத்தணுமா? இன்னொன்று, உங்களுக்கு ஏதேனும் குறைகள் இருந்தால் நீங்கள் மனு கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஒரு நாட்டில் மக்களுக்கு என்ன குறைகள், என்ன தேவை, என்னெல்லாம் நாட்டில் இப்போ இல்லை, எதெல்லாம் மோசமாக இருக்குது, எதெல்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் மனு கொடுக்காமல் உங்களுக்கு தெரியாதான்? இது ஒரு கேள்வி. ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏன் அப்படின்னா, இப்போ இந்தியாவில் நடக்கிற தேர்தலுக்கு இந்தியாவையே பார்க்காத, இந்தியாவுக்கே வராத ஒரு அமெரிக்காவில் இருந்தோ வேறு வெளிநாட்டில் இருந்தோ ஒருத்தர் வந்து எலெக்ஷனுக்கு நின்னாருன்னா அவர் கேட்கலாம், ஐயா உங்கள் பிரச்சனையெல்லாம் எனக்கு தெரியாது, நான் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கேன், நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக என்னை ஜெயிக்க வச்சிங்கன்னா அடுத்த 5 ஆண்டுக்குள்ளே பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு அவங்க சொல்லலாம். நீங்கள் இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து இங்கேயே வாழ்ந்து இங்கேயே இருக்கிற நீங்களும் தான் காரில் போகிறீங்க, ட்ரெயினில் போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க, விமானத்தில் போகிறீங்க. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா? ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா நீங்கள் வர்ற அன்னைக்கு மட்டும் அவசர அவசரமாக அந்த குறிப்பிட்ட பாதையை மட்டும், அந்த ரோடுகளை மட்டும் டக்கு டக்குன்னு அந்த குழி குண்டெல்லாம் மூடி டெம்பரரியாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி சுத்தம் பண்ணி கூட்டி பெருக்கி வகுத்து கழித்து எல்லாம் பண்ணி அந்த குளோரின் பவுடர்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் ஓரத்தில் போட்டு அதை ஒரு நாளைக்கு மட்டும் அப்படி சும்மா ஜக்க ஜோதியாக பண்ணிடுவாங்க. நீங்கள் விர்றன்னு வந்துட்டு வர்றன்னு போகிறீங்க இல்லையா, உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். சாதாரணமாக சொன்னால் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குங்க நாட்டில், அது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். அது ஏன் மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க, விண்ணப்பமாக கேட்குறாங்க, மனுவாக கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் தயவுசெய்து. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் தேர்தல் பிரச்சாரங்கள் பரப்புரைகள் தேவையே கிடையாது. உங்களுக்கு நல்ல பேர் இருக்குமானால், உங்கள் மீது நம்பிக்கை இருக்குமானால் நிச்சயமாக உங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க, நீங்கள் ஜெயிக்கலாம். உங்களுக்கு நல்ல பேர் இருக்குமானால், உங்கள் மீது நம்பிக்கை இருக்குமானால் நிச்சயமாக உங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க, நீங்கள் ஜெயிக்கலாம். இந்த நம்பிக்கை, தன்னம்பிக்கை ஒவ்வொரு வேட்பாளருக்கும் வரணும். நான் என்ன செஞ்சேன், நான் என்னெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதில் நீங்கள் எவ்வளோ பயனடைஞ்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். மீண்டும் வந்தால் இதைவிட மேலாக, இதைவிட அதிகப்படியாக செய்ய முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் நீங்கள் என்னை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்குள்ளே முடிச்சிடலாம். முடியாதுன்னே தெரிஞ்ச சில வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க, தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான். சரிங்களா? யாரையும் குறை சொல்லணுங்கிறதுக்காக சொல்லலை, இப்படி ஒரு சந்தேகம் வந்தது அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதான் இன்றைக்கி விஷயம். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி. சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். வணக்கம்.